வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Astro Trending Now. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 2025 sani bhagavan மேஷ ராசிக்கு தரும் முக்கியமான பலன்கள். வீடியோவை முழுசா பாருங்க, உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய தகவல்கள் காத்துக்கிட்டு இருக்கு. sani bhagavan தற்போது கும்பம் ராசியில் இருக்கிறார். 2025 ஜூன் மாதம் sani bhagavan மீனம் ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். சனி ஒரு நியாயாதிபதி கிரகம், எதையும் நேர்மையாக தருகிறார். சனி எங்கு இருக்கிறார், எப்படி பார்க்கிறார் என்பதை பொறுத்து பலன்கள் அமையும். மேஷம் ராசிக்கான சனி பாதிப்பு. சனி தற்போது 11வது வீட்டிலிருந்து 12வது வீட்டிற்கு செல்வார். 12வது வீடு செலவுகள், தனிமை, பயணம், வெளிநாடு, மன அழுத்தம், தியானம். இந்த மாற்றம் மேஷ ராசிக்கு எப்படி இருக்கப் போகுது? உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்: செலவுகள் அதிகரிக்கும், வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் அதிகம், உள் மனத்தில் அமைதி தேடும் நிலை. sani bhagavan கர்மத்தை பார்த்து பலனை தரும். வேலைவாய்ப்பு தேடுபவர்களுக்கு ஓரளவு கஷ்டம். அரசு சார்ந்த வேலைவாய்ப்புகள் அதிக வாய்ப்பு. தொழில் வியாபாரத்தில் மெதுவாக வளர்ச்சி. கொஞ்சம் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். பண விஷயத்தில் செலவுகள் கட்டுக்குள் வைக்கவும். பழைய கடன்கள் தீர்க்க முயற்சி செய்யவும். பண சேமிப்பு பழக்கம் மிக முக்கியம். குடும்பம். குடும்பத்தில் சிறிய குழப்பங்கள் ஏற்படலாம். உறவுகளில் தெளிவும் பொறுமையும் தேவை. காதல் அண்ட் திருமணம். பழைய உறவுகள் மீண்டும் தொடர்புக்கு வர வாய்ப்பு. திருமணமானவர்களுக்கு துணையுடன் நல்ல புரிதல் தேவை. உடல் நலம். மன அழுத்தம் வரக்கூடும். தியானம், யோகா வழியாக சமநிலை தேடவும். கால், முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடும். சனி பகவானுக்கான பரிகாரம்: சனிக்கிழமை மாட எள்ளை சாதம் தானம் செய்யவும். ஹனுமான் சாலிசா, சனி சோதசநாமம் ஜபம். சிறந்த பரிகாரம்: தீட்டீஸ்வரர் கோயில், திருநள்ளாறு தரிசனம். உகந்த மாதங்கள்: ஆவணி முதல் மார்கழி வரை மெதுவான பட் நல்ல முன்னேற்றம். பங்குனி அண்ட் சித்திரை புதிதாக சிந்திக்க வாய்ப்பு தரும். மேஷம் ராசிக்காரர்களே, சனி ஒரு தண்டனை கொடுக்க வரவில்லை, உங்கள் முயற்சிக்கு மதிப்பு கொடுக்க வருகிறார். அவசியமான செயல்களில் மட்டும் கவனம் செலுத்தி தவறுகள் தவிர்த்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.